சிம்புவின் ஐம்பத்தி ஒன்றாவது பட அறிவிப்பு வெளியாயிருக்குங்க. கமலுடன் தக் லைஃப் படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு சிம்பு. இந்த படம் ஜூன் மாதம் திரைக்கு வர இருக்கு. சிம்பு நேற்றைக்கு அவருடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணாரு. அதனை முன்னிட்டு அவரோட புதிய படங்கள் அறிவிப்பு அப்படின்றது அடுத்தடுத்து வெளியானது. அந்த வகையில இவருடைய நாற்பத்தி ஒன்பதாவது படத்தை பார்க்கிங் டைரக்டர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் தான் இயக்கிட்டு இருக்காரு. இவரோட ஐம்பதாவது படத்தை தேசிங் பெரியசாமி இயக்க இருக்காராம். இதற்கான அறிவிப்புகள் வெளியான நிலையில சிம்புவோட ஐம்பத்தி ஒன்றாவது பட அறிவிப்பும் தற்போது வெளிவந்திருக்கு. இதனை ஓமை கடவுளை படத்தை இயக்கிய அஸ்வத் மாரிமுத்து தான் டைரக்ட் பண்றாராம். இதனை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்கிறாங்களாம். இது தொடர்பாக வெளியிடப்பட்ட போஸ்டர்ல காட் ஆஃப் லவ் என குறிப்பிட்டு சிம்புவோட போட்டோவையும் பகிர்ந்திருக்காங்க. அதோடு சிம்பு விண்டேஜ் மோட் என தெரிவித்திருக்காரு. இதை வைத்து பார்க்கையில சிம்புவோட பழைய படங்கள்ல ஸ்டைலில் இருக்கும் ஒரு காதல் படமாக உருவாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் தெரிகிறது. அதோடு அஜித்தோட தீனா படத்துல வரக்கூடிய சொல்லாமல் தொட்டு செல்லும் பாடலில் வரும் காதல் இருக்கும் பயத்தினால் தான் கடவுள் பூமிக்கு வருவதில்லை, மீறியவன் பூமிக்கு வந்தால் அப்படின்னு கேப்ஷன் போட்டிருக்காங்க. இதனால் சிம்பு கடவுள் ரோல்ல நடித்தாலும் நடிக்கலாம் என தெரிகிறது. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.